ஆகுது. 5 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அந்த பிரச்சனை சரியாகுது. யார் அந்த 5 to 7க்குள் தன்னுடைய கழிவுகளை மலஞ்சலம் கழித்து முடித்து விடுகிறார்களோ உடல் சார்ந்த பெரும் பெரும் பிரச்சனைகளும் தவிர்க்கப்படுகிறார்கள். நரம்பியல் சொல்றாங்க, 30லிருந்து 40 தான் மனிதனுடைய மூளையுடைய இயக்கமா. ஆனா அதிகாலை நேரத்தில் எல்லா மனிதர்களுக்கும் 70% மூளையுடைய இயக்கம் ஏற்படுது. அந்த நேரத்தில் தன்னுடைய வேலையோ படிப்பையோ தன் சார்ந்த துறையையோ ஈடுபடுகிற பொழுது அதில் எண்ணற்ற முன்னேற்றங்களையும் உயர்வையும் பார்க்க முடியும் சொல்லி மருத்துவ துறையில் சொல்றாங்க. இந்த பக்கம் குர்ஆன் ஹதீஸை பார்க்குகிற பொழுது உடலாலும் ஆரோக்கியம், உள்ளத்திற்கும் ஆரோக்கியம், அல்லாஹ்வுடைய எண்ணற்ற வாக்குறுதிகள் கிடைக்கிறது, நபியுடைய துவா கிடைக்குது, ரிசுக்குடைய பரக்கத் கிடைக்குது. இன்னொரு புறம் மருத்துவமும் ஆராய்ச்சியும் பார்க்குகிற பொழுது உடல் சார்ந்த நோய்களுக்கு தடையாக இருக்கிறது. ஒரே ஒரு சின்ன ஒரு நிஅமத், அதிகாலையில் அந்த அதிகாலை பொழுதை தவற விடாமல் இருப்பது. ஒரு விஞ்ஞானி சொல்றாரா, பிறக்குகிற முஸ்லிம் குழந்தைகள் எல்லாம் வெள்ளி கரண்டிகளை கொண்டு வெள்ளி கரண்டிகளாலே பிறக்குகிறார். அதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாரு? அந்த முஸ்லிம் குழந்தைகளுக்கு முஸ்லிம்களுக்கு சொல்லப்பட்டதா, அதிகாலையில் எழுந்திரு, உன்னுடைய ரிசுக்கை தேடிக்கொள், வாழ்வாதாரத்தை தேடிக்கொள் என்றது அவருடைய மார்க்கத்திலே உள்ளது. ஆகையினால் முஸ்லிம் சமூகம் எப்பொழுதுமே உயர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் அதிகாலையில் எழுந்திருப்பதுதான் சொன்னார். ஃபஜ்ர் தொழுகை வரும்போது முஸ்லீம் அல்லாத தெருவுகளை போய் பாருங்க. முஸ்லீம் அல்லாத தெருவுகள், இப்பெல்லாம் ஆடி மாசம், முஸ்லீம் அல்லாத மக்களுடைய வீட்டுக்கு முன்னாடி பாருங்க. ஒரு 4-5 முஸ்லீம் குடும்பம் மட்டும் சேர்ந்து இருக்க வீட்டை போய் பாருங்க. காலை நேரத்துல சாணி தெளிக்கிறான், அது தெளிக்கிறான், அதெல்லாம் வேற. சீக்கிரம் எந்திரிச்செல்லாம் கிளீனா இருக்கா வீட்டுக்கு முன்னால கோலம் போட்டு முஸ்லீம் வீட்டை போய் பாருங்க. எந்திரிச்சு வர்றதே 7 மணி தான். எல்லா வீட்லையும் சொல்ல, எல்லாத்தையும் பொதுவா சொல்லிடாதீங்க, அஜரத்துன்னு சொல்லிடாதீங்க. பெரும்பான்மையான முஸ்லீம்கள் இப்படித்தான். அப்ப எங்கிருந்து வரும் பரக்கத்? ரிசுக்க கொண்டு வர மலக்கு எந்த தெருவுக்குள்ள உள்ள போவார்? முஸ்லீம் தெருவுக்குள்ள போவாரா, முஸ்லீம் அல்லாத தெருவுக்குள்ள போவாரா? அல்லாஹ் கொடுக்க தயாராக இருக்கிறான், ஆனா வாங்குறதுக்கு நம்ம தயாராக இல்லை. அதனால பொருளாதாரத்துல முன்னேற்றத்துல பல வழிகள் தேடி பார்க்கிறோம், கிடைக்க மாட்டேங்குது.
யூதர்களுக்கும் நசாராக்களுக்கும் காபிர்களுக்கும் இறைவனை இல்லை என்று சொல்லக்கூடிய மக்கள் விலகி இருக்குகிற அளவு கூட நம்ம இன்னும் புரியல. கோல்டா மேயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூத மேயர், யூத அமைச்சர் சொல்றாரு, அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, எங்க யூதர்களை நாளைக்கு முஸ்லிம்கள்லாம் கல்லால் அடிப்பார்களே, அந்த அடிப்பதனால் யூதர்கள்லாம் போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கும் போது அந்த மரம் சொல்லுமா முஸ்லீமை கூட்டி, எனக்கு பின்னாடி ஒரு யூதன் இருக்கிறான் வான்னு சொல்லுமே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த அமைச்சர் சொன்னாரா, யூத அமைச்சர், ஆமா அதெல்லாம் உண்மை. எப்ப நடக்கும் அது, எப்ப நடக்கும்? அப்ப அந்த அம்மா சொன்னாங்களா, ஜும்மா தொழுகைக்கு வர கூட்டம் ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்துட்டு அது நடந்துரும். ஜும்மா தொழுகைக்கு வர கூட்டம் ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்துட்டா கண்டிப்பா நடக்கும். நடக்குமா? இப்ப நடக்குங்களா? வாய்ப்பே இல்லை. தப்பா நினைச்ச கூடாது. நம்முடைய பலகீனம் அது. மஸ்ஜிதுகள் காலியானால், மஸ்ஜிதுகள் காலியாகிவிட்டால், இறை கட்டளைகள் ஒதுக்கப்பட்டால், அல்லாஹ் அதை செய்ய வைப்பதற்காக ஏதாவது ஒரு கடுமையான வழிமுறைகளை இந்த சமூகத்தில் கொண்டு வருவார். யார் மாதிரி? அமித்ஷா மாதிரி, மோடி மாதிரி ஆளுகளை கொண்டு வந்து சட்டம் போட வைப்பான். ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் என்ன செய்வான், இந்த சமூக மஸ்ஜிதுக்குள்ள வரணும், ஒன்றாகணும், ஒன்று சேரணும், கையேந்தணும், இபாதத்துல வந்து நிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் பல சூழ்நிலைகள் ஏற்படுத்துவான். யூத பெண்ணுக்கு விளங்கிய அந்த விஷயம் கூட இன்னைக்கு நமக்கு புரிய மாட்டேங்குது, விளங்க மாட்டேங்குது. மஸ்ஜிதுகள் காலியாக்கப்படுது, குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகை. இல்லைங்க, நான் ஃபஜ்ர் தொழுகைக்கு வீட்டிலேயே தொழுதுக்கிறேன். எந்த நபி வந்து சொல்லி கொடுத்தாங்க வீட்டிலேயே தொழுகிறதுக்கு? வீட்டிலே தொழுவதற்கு யார் அனுமதி கொடுத்தது? நபி வீட்டை எரிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம், அவ்வளோ எச்சரித்திருக்கிறாங்க. காரணம் இல்லாமல் யார் வீட்டிலோ கடையிலோ தான் சார்ந்த இடங்களில் தொழுகிறாரோ அவருடைய வீட்டை வாலிபர்களை ஒன்று சேர்த்து, விறகுகளை ஒன்று சேர்த்து அந்த வீட்டை எரிப்பதற்கு என் மனம் நாடுகிறதுன்னு சொன்னாங்க. மஸ்ஜித் அல்லாமல் வேறு இடத்தில் காரணம் இல்லாமல் தொழுகுவது நபி வழிக்கு மாற்றமானது, அதுக்கு அனுமதிக்கப்படவில்லை. தக்க காரணம் இல்லாமல் மஸ்ஜிதை தவிர மற்ற இடங்களில் தொழுதால் தக்க காரணம் இருக்கணும். காரணம் இல்லாமல் தொழுதால் அந்த தொழுகை கூடாதுன்னு சொல்லி மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க. எவ்வளவு கவலைப்பட்டாங்க முன்னோர்கள் தொழுகையை விட்டதுக்கு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹிஜ்ரி 20ல அது உமர் ரலியல்லாஹுடைய காலம், அந்த காலத்துல அந்த நேரத்துல துஸ்தர் அப்படின்னு சொல்லி ஒரு கோட்டை, அந்த கோட்டையை வெற்றி கொள்வதற்காக பல நாள் பல நாள் தொடர்ந்து முயற்சிக்கப்படுது, போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, முடியல. ஒரு நேரம் இப்படி ஆயிடுச்சு, சூரியன் உதயமாகிற நிலை ஏற்பட்டுருச்சு. தொழுகை நேரம் முடிகிற மாதிரி சூழல், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம். அந்த நேரத்துல ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவு செய்யறாங்க சஹாபாக்கள். அந்த நேரத்துல படை வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. அதுக்கு அப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு பின்னால கூட ஹதரத் அனஸ் ரலியல்லாஹுடைய கடைசி காலத்தில் கூட அழுதுகிட்டே இருப்பாங்களா அடிக்கடி. கேட்பாங்களா, ஏன் அழுகுறீங்க? துஷ்டர் அப்படிங்கிற அந்த ஒரு நாள் ஃபஜ்ருடைய தொழுகை தவறு விட்டதே, அதுக்காக அழுகிறேன். எல்லா நேரத்திலும் தவறு விடல ஃபஜ்ர் தொழுகையை, ஒரே ஒரு நேரம், அதுவும் சூரியன் கொஞ்ச நேரத்துல உதயமாகிற போது கடைசி நேரத்தில் நிறைவேற்றப்பட்ட தொழுகை, அதற்காக வேண்டி கவலைப்பட்டு வாழ்நாள் முழுவதும் அழுத சஹாபாக்கள், வாழ்நாள் முழுவதும் அழுத சஹாபாக்கள். நபி அவங்க சொன்னாங்க, முஃமினுக்கும் முனாஃபிக்குக்கும் உள்ள அடையாளம். முனாஃபிக்னா யாரு? அங்க போனா அங்க ஒரு மாதிரி, இங்க வந்தா இங்க ஒரு மாதிரி, வெளியே ஒரு மாதிரி, உள்ள ஒரு மாதிரி. புரியுற மாதிரி சொன்னா பச்சோந்தி மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேச்சையும் உருவத்தையும் மாத்திக்கிறது. அந்த நேரத்துல நபியுடைய காலத்துல இருந்தாங்க, தொழுகையில் இருப்பாங்க, நோன்பு வைப்பாங்க, ஹஜ்ஜி செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா உள்ள என்ன இருக்கும்? நபியை பத்தி தவறான கருத்து இருக்கும், அல்லாஹ் பத்தி தவறான கருத்து இருக்கும், குர்ஆனை பத்தி தவறான கருத்து இருக்கும். அந்த பக்கம் காபிர்கள்ட்ட போய் முகமதை பத்தி சொல்லுவாங்க, நபிகிட்ட வந்து என்ன செய்வாங்க? காபிரை பத்தி சொல்லுவாங்க. 370 பேர் இருந்தாங்களாம். நபி அவங்க எப்ப தொழுது முடிச்சாலும் ஃபஜ்ர் தொழுது முடிச்ச பின்னாடி திரும்பி உட்காருவாங்க, மக்களை பார்த்து உட்காருவாங்களா, கேட்பாங்களா, இன்னைக்கு யார் வரல, ஏன் வரல, தெரியல யார சொல்லலாம். வேற யார் வரல, இவரு வரல, ஏன் வரல, தெரியல யார சொல்லலாம். அப்ப அடையாளப்படுத்தினாங்களாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு உண்மையான முஃமினுக்கும் முனாஃபிக்குக்கும் உள்ள அடையாளம் என்ன? யாருக்கெல்லாம் ஃபஜ்ருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் பாரமாகவும் கஷ்டமாகவும் இருக்குமோ அவர் முனாஃபிக்குடைய தன்மையில் உள்ளவர் நபி அவங்க சொன்னாங்க. சஹாபாக்கள் ஒரு நாள் கூட ஃபஜ்ருடைய தொழுகை விடலை. ஏன்னா பயம், நான் விட்டு நான் முனாஃபிக்காகி விடுவேனோ, என்னை நபி அவங்க முனாஃபிக்களுடைய அடையாளத்தில் கொண்டு வந்துடுவாங்களோன்னு பயப்பட்டாங்க. ஒரு நாள் கூட விடல. எப்படி விடல? உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகு வைக்கிறாங்க, குத்தப்படுறாங்க, வால்ல குத்தப்பட்டாங்க. ஒரு பக்கம் ரத்தம் போய்கிட்டே இருக்கும், மயக்கம் விழுந்துரும், மயங்கி விழுந்துருவாங்க. மயக்கம் தெளிஞ்சு கேட்பாங்களா, தொழுகை முடிஞ்சிச்சா, தொழுகை நேரம் முடிஞ்சிருச்சா, எல்லாரும் தொழுகாச்சா? இல்ல, தொழுகை நேரம் முடியல. அந்த மயக்கத்துல கூட பேஹோஷ்ல கூட சக்கராத்துடைய கஷ்டத்துல கூட ஒரு பக்கம் ரத்தம் போயிட்டு இருக்குது, அப்ப கூட சொல்லுவாங்களாம், தொழுகையை தவறு விட்டு விட வேண்டாம், தொழுகை தொழுகை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, தொழுகை நான் விட மாட்டேன்னு சொன்னாங்க. போய் நிப்பாங்க செப்புல, முடியாது நிப்பாங்க. அவங்க பக்கத்துல இருந்தாங்க அதனால போனாங்கன்னு சொல்லலாம். அவங்க பக்கத்துல இருந்தாங்க செத்துங்க, அதனால ரெண்டு பேரும் இழுத்துட்டு போய் நிக்கலாம். நாங்க எங்க வீடெல்லாம் தூர தூரமா இருக்கு. அதுக்கு நபி சிறப்பு சொன்னாங்க, யாருடைய வீடு மஸ்ஜிதிலிருந்து தூரமாக இருக்குமோ அவருக்கு அதிகமான நன்மை உண்டு. தூரமா இருக்கிற நன்மை இல்ல, அங்கிருந்து தொழுகைக்காக வேண்டி அவர் மஸ்ஜிதை நோக்கி வருகிற பொழுது அல்லாஹ் அவருக்கு அவருடைய எட்டுக்கு தந்தால் போல அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை எழுதப்பட்டு பாவம் மன்னிக்கப்படும் சொல்றாங்க. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய முன்னேற்றம் உடல் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, நம் துறை சார்ந்த எல்லா முன்னேற்றங்களும் இலகுவான ஒரு வழியை இஸ்லாம் மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திருப்பது அல்லாஹ்வுடைய கடமைகளில் முதல் கடமையாக ஃபஜ்ரை நிறைவேற்றுவது. அல்லாஹ் அதில் எவ்வளவு முன்னேற்றத்தையும் நபியுடைய பரக்கத் துவாவையும் அல்லாஹ் வைத்துள்ளான். எனவே அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிற பழக்கத்தை நாமும் உருவாக்கி கொள்ள வேண்டும், நம்முடைய குடும்பத்திலும் உருவாக்க வேண்டும். குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகையில் சஃப்பை அதிகப்படுத்தி அல்லாஹ்வை மகிழ்விக்க வேண்டும். இதன் காரணமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா விதமான நலவுகளையும் நமக்கு வைத்துள்ளான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தொழுகையில் குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவு செய்கிற, அதை நிறைவேற்றுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் குடும்பத்தையும் அல்லாஹ் ஆக்குவானாக. எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் இஸ்லாமிய சமூகத்திற்கு அல்லாஹ் நல்ல முன்னேற்றத்தை தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் சுருக்கமாக சொல்லுங்கள்.